கருவாட்டு குழம்பு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கலான்னு யோசித்தேன். அதோட கருவாடு இருந்தது ஞாபகம் வந்தது. அதனால் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான் வச்சேன். சூப்பராக இருக்குல்ல? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to RKRD family. எல்லாருக்கும் வணக்கம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு பெரிய சீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். அதோட 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கருவாட்டு குழம்பா? ஐயோ கருவாட்டு குழம்பா? கருவாட்டு குழம்பு வீடியோவே நிறைய பேர் அப்படியே பார்த்துட்டு நாக்கில் எச்சி ஊறுறவங்களாம் இருக்கிறாங்க. நான் அப்படி தான் பார்த்தேன்னா கண்டிப்பாக நாக்கில் எச்சி ஊறுவேன். இன்றைக்கி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப நல்லா வதங்கி வரட்டும். சென்னையை பொறுத்த வரைக்கும் இங்கே கருவாடு வாங்கி இது வரைக்கும் நான் குழம்பு வச்சதில்லை. ஏன்னா இங்கே கருவாடு வாங்கி குழம்பு வச்சு எப்படி இருக்குங்கிறது தெரியாது. அதனால் வாங்கினதில்லை. நான் ஊருக்கு போனால் எங்கள் அம்மா எப்போவுமே வந்துட்டு வெக்கேஷனுக்கு ஊருக்கு போகும்போது 2 கிலோ 3 கிலோன்னு வாங்கி கொடுத்து விடுவாங்க. அது மாதிரி தான் இந்த டைம் எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கத்திரிக்காய், முள்ளங்கி இதான் இன்றைக்கி போட்டிருக்கேன். கருவாட்டு குழம்புல முள்ளங்கி போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. வெறும் முள்ளங்கி போட்டு கூட வைக்கலாம். ஒரு சில பேர் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு வைப்பாங்க. இன்றைக்கி நான் முள்ளங்கி போட்டு வச்சுருக்கேன். இப்போ காய் நல்லா வதங்கி வரட்டும். காய் இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. தயவு செய்து யாரும் உப்பு போட்டுறாதீங்க. உப்பு லாஸ்ட்டாக தாங்க போடணும். ஏன்னா கருவாட்டில் நம்ம உப்பு போட்டு தான் கருவாடே ஊற வைக்கிறாங்க. எத்தனை அலசு அலசுனாலும் அதில் உப்பு இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான குழம்பு தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வச்சுக்கலாம். இப்படி தாங்க நான் கருவாட்டு குழம்பு வைப்பேன். நீங்கள்லாம் எப்படி வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய் ரொம்ப நல்லா வெந்து வந்துக்கிறட்டும். கருவாட்டு குழம்புனாவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஒரு கிண்ணத்தை எடுத்துகிட்டு வந்தாலும் வந்துடுவாங்க. கருவாடு இப்போ இந்தளவுக்கு நல்லா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா எல்லாருமே கருவாடுனாவே நல்லா க்ளீன் பண்ணுவோம். இப்போ கருவாட்டை எடுத்து குழம்புல போட்டுக்கலாம். செம்மையாக ஒரு வாசம் வருதுங்க. இப்போவுமே நான் என்னங்க, இப்போவுமே நீங்கள் உப்பு போடல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இப்போவுமே நான் உப்பு போடலைங்க. உப்பு போட மாட்டேன். லாஸ்ட் எண்டு தான் போடுவேன் உப்பு. இது வந்து ராமேஸ்வரத்து கருவாடு, அதனால் கண்டிப்பாக வந்து உப்பு இருக்கும். லாஸ்ட்டாக குழம்ப குடிச்சு பார்த்தேன். இப்போ ஓரளவு உப்பு இருக்குது. தேவையான அளவு நாங்கள் உப்பு கம்மியாக தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு தேவை இருக்கிறவங்க நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு போடவே இல்லைங்க இந்த குழம்புல. இப்போ லாஸ்ட்டாக ஒரு 4 பல்லு பூண்டை தட்டி போடுங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க அனைவரும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு தானே அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு மனம் கண்டிப்பாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பக்கத்து வீட்டுக்காரங்க கண்டிப்பாக கிண்ணத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரா குழம்பு வச்சுக்கோங்க. கருவாட்டு குழம்பு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நான்லாம் கருவாட்டு குழம்புக்கு சரியான அடி. கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேன் வா சாப்பிட வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அந்தளவுக்கு ஒரு அடிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஊருக்கு போனால் எங்கள் அம்மா அடிக்கடி வச்சு தருவாங்க.
அதே மாதிரி தாங்க இங்கேயும் நான் வைப்பேன். எங்கள் வீட்டில் யாருமே வந்துட்டு சாப்பிடுவாங்க, இருந்தாலும் அந்தளவுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. நான் தாங்க கருவாட்டு குழம்புனா அதிகமாக சாப்பிடுவேன். மறுநாள் இருந்தாலுமே வச்சு சாப்பிடுவேன். அதுவும் இது ராமேஸ்வரத்து கருவாடு வேறையா, செமையாக இருக்குங்க, செம டேஸ்ட்டாக. முட்டையை அவிச்சு 4 பக்கெட்டு ஒரு 4-5 இதுவாக அப்படியே கீறி கீறி வந்து முட்டையை குழம்புக்குள்ளே போட்டுருங்க. அந்த குழம்புக்குள்ளே போடும்போது அந்த குழம்பு முட்டைக்குள்ளே போய் இதை கருவாடு, முட்டை, முள்ளங்கி இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. ஒரு தட்டு இல்லை 2 தட்டு கூட திங்கலாங்க. அப்படியே தின்றுட்டு ஒரு மதியானம் ஒரு தூக்கத்தை போட்டால் எப்படி இருக்கும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.